செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும்
எல்லாம் நீங்க மேல போங்க, போட்டோ எடுத்துட்டு தலைவர் வந்து நான் வாங்க.
முதலில் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது சங்கம் வரலாறு படிப்போம் வரலாறு படைப்போம் என்கின்ற அந்த கொள்கையின் அடிப்படையில் உருவான சங்கம்.
ஒரு போட்டோ எடுத்துருங்க.
வரலாறு படிப்போம் வரலாறு படைப்போம் என்ற கொள்கை தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு நம்ம சங்கம் தான் வச்சிருக்கோம். நமது சங்கத்தை பொறுத்தளவிற்கு பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஒரு சில போராட்டங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. சில போராட்டங்கள் வெற்றி அடையாவிட்டாலும் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ நமது அண்ணன் சுடலைமாடன் அவர்கள் அவருடைய வருத்தங்களை தெரிவித்தார். தலைவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாலும் என்கிட்ட சொல்ல போறாரு அப்படின்ட்டு. அதற்கு காரணம் என்னவென்றால், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும். எனக்கு என்ன பார்வை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு சங்க ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு சடங்கு வீட்டுக்கு போகிறோம், பாதுகாப்பு வீட்டுக்கு போகிறோம், எதுக்கு வேணாலும் போகிறோம். நிறைய பேர் கூப்பிடுறாங்க, கண்டிப்பாக போய் தான் ஆகணும், போகணும். அப்பொழுது நம்ம ஒரு பகுதிக்கு செல்லும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம சங்க நிர்வாகிகள் அழைத்தால் பத்து பேராக இருக்கட்டும், இருபது பேராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய தொழில் பாதிக்கப்படும், அவங்க வீட்டில் பல்வேறு வேலைகள் இருக்கும், அது பாதிக்கப்படுங்கிற அடிப்படையில தான் நம்ம யாரையும் கூப்பிடுறது இல்லை. சராசரியை அரசியல் பண்ணாம நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, நம்மளால என்ன முடியும்? பைக்ல போக முடிஞ்சா பைக்ல போவோம், கார்ல போக முடிஞ்சா கார்ல போவோம், நடந்து கூட போக முடிஞ்சா நடந்து சென்று வருவோம். இதுதான் நம்மளுடைய கொள்கை. அந்த அடிப்படையில தான் நம்ம யாரையும் சொல்றது இல்லை. கண்டிப்பாக வர வேண்டும், நிறைய பேர் வந்தாதான் எங்களுக்கு வந்து மதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைத்தால், யார் நினைச்சாலும் சரி, தேவைப்பட்டால் அந்த எந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம பந்தா பண்ணணும், சங்கத்துடைய நிர்வாகிகள் நிறைய பேர் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, முறைப்படி சங்கத்துக்கு பத்திரிகை கொடுத்து சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் வர சொல்லி கூப்பிட்டால் நிச்சயமாக தமிழ்நாடு நாடார் சங்க சார்பாக குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது. சமீபத்தில் கூட நிறைய பேர் கார்ல தான் நீங்க வரணும்னு சொன்னாங்க. கார்ல நீங்க வந்தாதான் எங்களுக்கு வந்து மரியாதை.
தலைவர்
அப்ப நாங்க அப்படின்னு கேட்டோம். ஐம்பதாயிரம் வாங்கி கொடுத்தோம், நம்ம ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனோம், அந்த மாதிரி கிடையாது. அதனால இந்த மாதிரியான செயல்களை செய்வது நம்ம சங்கத்தினுடைய வேலை அல்ல. தேவைப்பட்டா பிஎம்டபிள்யூ கார்ல கூட வர முடியும், ஜாகுவார் கார்ல கூட வர முடியும். அதற்கான தகுதி நம்ம சங்கத்துக்கு இருக்கு என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவைப்பட்டா
பணம் செலவு பண்ணா
ஆமா, பண்ணாமல கூட வரும். அதுக்கான செலவுல நீங்க பண்றது தயாரா இருந்தா.
சங்கமே வந்து சொல்றாப்ல.
இல்ல ஜாகுவார் கார்ல வரணும்னா மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் கொடுக்கும். பத்து கிலோமீட்டர் பெட்ரோல் போடுறதா எவ்வளவு போடணும்?
புரியுதா? அதனால அது ஒரு விஷயம் அல்ல. அண்ணன் அவர்கள் அவருடைய நிர்வாகத்தில் என்னை கேட்காமல் மாட்டி விட்டார்கள் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. உண்மையாலுமே அது வருத்தமான செய்தி தான். அதை நம்ம சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. சங்கத்தில் இந்த இந்த ஆண்டு தீர்மானம், முக்கியமான தீர்மானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழக அரசு மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய தொகுதி வாரியான, அதாவது இப்போ உதாரணத்துக்கு தென் சென்னை எடுத்துக்கங்க. தென் சென்னை வந்து பாராளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதை நாம் நிர்வாக ரீதியாக ஒரு பாராளுமன்ற தொகுதியை ஒரு மண்டலமாகவும், இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட தலைவராகவும், ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு தொகுதி தலைவராகவும் பிரித்து தமிழகத்தில் நாற்பது பாராளுமன்ற தொகுதிக்கு நூத்தி இருபது மாவட்ட தலைவர்களை உருவாக்குவதற்கு உறுதியேற்போம். அதை முதல்ல கட்டமைப்போம். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தலைவர்களை உருவாக்கணும். ஒரு தொகுதிக்கு ஒரு நாடாரை ஒழுங்கா உருவாக்கினால் எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்மளால் ஜெயிக்க முடியும். பல்வேறு அணிகள் நமது சங்கத்தில் இருக்கிறது. சில அணிகள் செயல்படாமல் இருக்கிறது. அதை செயல்பட வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. குறிப்பாக வழக்கறிஞர் அணி, வர்த்தகர் அணி, இந்த மாதிரி அணிகள் செயல்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம். இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட தலைவர் நான் எடுத்து செய்கிறேன், என்னால் உழைக்க முடியும். இரண்டு கிட்டத்தட்ட காவல் நிலையத்துக்கு என்னால் போக முடியும், பஞ்சாயத்து பேச முடியும், நாடாருக்கு எந்த பிரச்சனைனா முதல்ல நாங்கள் நிற்க முடியும். அப்படி யார் நினைத்தாலும் பணக்காரர்கள் ஏழை என்று இல்லாமல் சமுதாயத்திற்கு உழைக்கக்கூடிய நல்லவர்களுக்கு மாவட்ட தலைவர் பதவியாக இருக்கட்டும், மண்டல தலைவர் பதவியாக இருக்கட்டும், மாநகர தலைவர் பதவியாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர் பதவியாக இருக்கட்டும், எவனாக கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். இதை காலத்தின் அருமையை கருதி உடனடியாக செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. இதை நாம் செய்வோம் என்று நம்புவோம். அதே போன்று மாதாந்திர கூட்டம் நடத்தப்படவில்லை, அதுதான் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சொன்னாங்க. உண்மைதான். இப்ப பாத்தீங்கன்னா போன வருஷம் எனக்கு அடிபட்டு ஒரு மூன்று ஆறு மாதங்களுக்கு நாங்கள் வெளியே வரவில்லை. மாவட்ட கூட்டம் நடக்கிறதுக்கு காரணம் இங்கே கொஞ்சம் வேலைகள் மேலே நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பொருள்லாம் உள்ள வச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து நினைச்சிருந்தாலும் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு கூட்டம் நடத்திருக்கலாம், முடியாதெல்லாம் கிடையாது. அதை நாம் செய்வதற்கு தவறிவிட்டோம், அதை சரி செய்வோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாவட்ட நம்ம வந்து மாசத்திற்கு ஒரு கூட்டம் நிச்சயமாக நடத்துவோம். தலைமையில நடத்துவதா இல்லை அந்தந்த பகுதியில போய் நடத்துவதா என்பதை பின்னாடி முடிவு பண்ணிக்கலாம். அதில் குறிப்பாக ஒரு செய்தி என்னன்னா, அந்த மாசத்துல எத்தனை பேருக்கு நம்ம நிர்வாகிக்கு பிறந்தநாள் விழா வருகிறதோ அவர்கள் அனைவருக்கும் கேக் வெட்டி அனைவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்து மாதந்தோறும் நடத்தணும்.
எல்லாருக்குமே இந்த மாசத்துல பதினஞ்சு பேருக்கு பிறந்த நாள், முப்பது பேருக்கு பிறந்த நாள், முப்பது பேருக்கு கேக் வெட்டி பிறந்த நாள் பண்ணணும். அது தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பா சொல்லிட்டு
கல்யாண நாள்
கல்யாண நாள் லவர்ஸ் எல்லாம் நம்ம பொதுச்செயலாளர் தரப்புல தனியா நடத்துறீங்க.
எல்லாரும் சேர்ந்து ஒரே கேக்கு மொத்த பேரும் கை விட்டு கட் பண்ணுங்க.
அது எப்படி முடிவு பண்ணிக்கலாம், ஐடியா பண்ணிருக்குங்க. இதை நாம் செய்வோம்.
அவ கல்யாணம் தானே பண்ணுது.
கல்யாண நாள் வேற நாள்லாம் இங்க கொண்டாட சொல்லுங்க, பிறந்த நாள் மட்டும் கொண்டாட போறோம்.
எல்லாம் சேர்த்து
அதே மாதிரி நம்ம சங்கத்துல வந்து ரோல் மாடலாக நம்ம அஞ்சு தலைவர்களை வைத்திருக்கின்றோம். பட்டிவீரன்பட்டி சௌந்தரபாண்டியனார் அவர்கள் சென்னையில வந்து ஒரு அழகான சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே வைக்கப்பட்டிருந்தது. அதை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு யாரிடமும் சொல்லாமல் கேட்காமல் அந்த சிலையை அகற்றி விட்டார்கள். அந்த சிலை இதுவரையும் வைக்கப்படவில்லை. அதை நாம் குரல் கொடுத்தால் மட்டும்தான் வைக்கப்படும். தமிழ் சென்னையில சௌந்தரபாண்டியனாருக்கு ஒரு சிலை இருந்துச்சு அப்படிங்கிற வரலாறே நிறைய சங்க தலைவர்கள் மறந்து போனார்கள். வருஷ வருஷம் நம்ம அங்கே போய் மாலை போட்டுட்டு இருந்தோம். நினைவு நாள் பிறந்த நாளுக்கெல்லாம் அங்கே போய் மாலை போட்டுட்டு இருந்தோம். சொல்லப்போனா நம்ம வேல்குமாரனெல்லாம் சௌந்தரபாண்டியனாருடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி எனக்கு போன் அடிப்பார் காலையில, அண்ணா நீங்க வரீங்களா? அவர் சங்கத்தையே கிடையாது, வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. வர அப்படின்னு ஒரு மாலையை வாங்கி கொண்டு எனக்கு முன்பாக பத்து இளைஞர்களோட வந்து நிற்பார்கள். அவரை போன்ற உணர்வாளர்கள் அந்த சிலை போனது வந்து ஒரு உண்மையான வருத்தமாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில வந்து எவ்வளவோ சிலைகள் இருக்கிறது. ஆனால் ஒரு மிகப்பெரிய தலைவர், ஆளுமை மிக்க தலைவர், நாடார் சமுதாயத்தின் முக்கியமான தலைவர், சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவர், பெரியாருக்கே தலைவராக விளங்கிய தலைவர், நாடாருடைய ராஜா என்று வெள்ளைக்காரர்களால் அறிவிக்கப்பட இருந்த தலைவர், சற்பட்டம் கொடுத்தது வேண்டாம் என்று மறுத்த தலைவர், சொல்லப்போனால் தவறுகள் செய்து தலைவராக இருந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த தலைவர், இப்படி பல விஷயங்களை சொல்ல முடியும். நாடார்களுக்கு தலைவர் என்றால் அவர்கள் பட்டியலின்பட்டி சௌந்தரபாண்டியனார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய சிலையை எடுத்துவதற்கு எடுத்துட்டு இன்னும் வைக்கல, அதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எந்த இதுவும் பண்ணல. நாங்க போய் கேட்டதுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துல வச்சுருவோம். நாங்க டி நகரில் இருக்கக்கூடிய அந்த வேலை முடிந்தோடனே வைப்பார்கள் என்று நம்புவோம். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அந்த சிலையை கண்டிப்பா வைப்போம். அதே மாதிரி நமக்கு வந்து நாடார் என்ற உணர்வை தாண்டி குடும்பம் இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, தொழில் இருக்கிறது என்கின்ற காரணத்திற்காக பெருந்தலைவர் காமராஜரை சமீப காலமாக தொடர்ந்து அவமானப்படுத்தியும் அவர்களது புகழை இரட்டிப்பு செய்ய வகையிலும் செயல்பட்டு வருகிறார்கள் சமூக விரோதிகள். குறிப்பாக பெருந்தலைவரும் கர்ம வீரரும் கலைஞரும் என்ற ஒரு புஸ்தகத்தை போட்டு அந்த புத்தகத்தின் மூலம் கருணாநிதியையும் காமராஜர் ஐயாவும் ஒன்று என்று போல சித்தரிக்க முயற்சி செய்த போது அதற்கு யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. நாடார் சமுதாயத்தின் சார்பாக ஒரு போராட்டம் ஒன்றாம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் திமுகவுடைய அமைச்சர் தலையிட்டு நீங்கள் போராடக்கூடாது, நீங்கள் போராடினால் நாங்கள் உங்களுக்கு எதிராக இருப்போம், எங்கள் மூலம் உங்களுக்கு எந்த நன்மையும் நடக்காது என்று மிரட்டல் விடுத்ததன் காரணமாக அந்த போராட்டம் நடத்துபவர்கள் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள். அதாவது காமராஜருக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், போராடுவோம்னு சொன்ன தலைவர்கள் ஒரு அமைச்சர் மிரட்டல் கொடுத்த உடனே போராட்டத்தை ரத்து பண்ணிட்டு அவங்க ஓடி போய் ஒழிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் இன்றைய நாடார்களுடைய நிலைமை. அதே போல தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக எடுக்கப்பட இருக்கிறது, எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ஆனால் அந்த படத்தின் தயாரிப்பாளர் என்று சொல்லிக் கொள்பவர் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக பதிவு செய்து இந்த காட்சிகள் எல்லாம் அந்த படத்தில் நாங்கள் வைக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வருகிறார். இதற்கு நாடார் சமுதாயம் சார்பாக இதுவரையும் எந்த எதிர்ப்பும் இல்லை, யாரும் எதிர்த்து பதிவு செய்யவில்லை, சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய சில நாடார்களை தவிர. ஆனால் செந்தில் மல்லர் என்பவர் மூன்று நாட்களுக்கு முன்பு முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூறியிருந்தார். அது தொண்ணூறு சதவீதம் உண்மை இருந்தது. அந்த கருத்து கூறியதற்காக அவரை கைது செய்ய வேண்டும் என்று கூறி தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் புகார் மனு வழங்கப்பட்டு இப்பொழுது அவரை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக பேசியவர்கள் மீது நடவடிக்கை கிடையாது. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக பேசிய புஸ்தகத்துக்கு தடை கிடையாது. பெருந்தலைவருடைய புகழை இரட்டடிப்பதில் தொடர்ந்து செயல்படும் நபர்கள் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் உப்பு சப்பான விஷயங்களை பேசி உப்பு சப்பான விஷயங்களை பேசி ஒரு முன்னாள் முதல்வர் நான்கு முதலமைச்சர்களை தமிழ்நாட்டில் உருவாக்கிய கிங்மேக்கர், இந்திய அரசியலில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய தலைவர், இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக ஒன்பது ஆண்டுகளும் சிறையில் இருந்த தலைவர், தமிழகத்திலே ஒன்பது ஆண்டுகளும் பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவர், பல்வேறு அணைக்கட்டுகள், இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளை உருவாக்கிய தலைவர்.
வெளில இருக்க மாட்டேன்.
அப்படிப்பட்ட மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் நேசித்த ஒரு மக்களின் தலைவர். அவரை பற்றி அவதூறு செய்வர் மீது நடவடிக்கை இல்லை என்று என்றால் தமிழ்நாடே கொந்தளித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் பிறந்த நாடார் சமுதாயம் கூட கொந்தளிக்கவில்லை என்பது வருத்தமான வேதனையான விஷயம். அதையெல்லாம் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு சார்பாக நம்ம தட்டி கேட்க வேண்டும், போராட வேண்டும். அப்புறம் நம்ம கலைஞர் பேசும்போது சொன்னாங்க, அதிரடிப்படை அமைக்க வேண்டும், போராட வேண்டும் என்று. அதிரடிப்படை போராட்டம் இதெல்லாம் வந்து இனி வரும் காலங்களில் ஜெயிக்குமான்னு தெரியாது. ஆனா எங்களால் நேரம் ஒதுக்க முடியும். நாடார் சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனை என்றாலும் காவல் நிலையத்திற்கோ, தாசில்தார் அலுவலகத்திற்கோ, கலெக்டர் அலுவலகத்திற்கோ, ஆட்சி ஆட்சியாளர் அலுவலகத்திற்கோ, கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கோ, இல்ல மாநகர ஆணையர் அலுவலகத்திற்கோ எங்கு வேண்டாலும் சென்று நாங்கள் சமுதாயத்திற்காக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவழிக்க முடியும் என்று யார் நினைத்தாலும் அவர்களுக்கு என்று தனியாக ஒரு வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்படும். அதில் விருப்பப்படுபவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். எந்த பகுதியில் போராட்டம் நடந்தாலும் அவர்கள் அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக கலந்து கொண்டு அதை நாம் ஜெயிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சைக்கிள் ரிப்பேர் ஆகுது.
சைக்கிள் அதாவது குட்டி கதைகள் வந்து உண்மையாலுமே நம்ம அண்ணன் பெரியசாமி சொன்னாங்க. அதாவது அவர் சொன்ன கதையோட சேர்த்து ஒரு சின்ன கதை சொன்னா இன்னும் கரெக்டா இருக்கும், டைம் இருக்கான்னு தெரியல. அதாவது நோய்களில் மிகவும் மோசமான நோய் என்று சொல்லப்படுவது புற்றுநோய். அந்த புற்றுநோய் உடனடியாக கண்டறியப்பட்டு அந்த சதைகளை நம்ம அறுத்து வீசிவிட்டால் அந்த நோய் பரவாது. அதனால் அந்த மனிதன் காப்பாற்றப்படுவார். அதே கருத்தை தான் அவர் வேற ஒரு கதையார் கலை வாயிலாக நம்மள சொன்னாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு சங்கத்தை பொறுத்தளவுக்கு இது எல்லாமே ஒரு குடும்பமாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல வந்து அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, நண்பர்களாக, உறவினர்களாக எல்லாருமே இருக்கிற காரணத்தினால எதையுமே எடுத்தோம் கமுத்தோம் அப்படிங்கிற முடிவு பண்ற இடத்துல நம்ம கிடையாது. ஆனால் நடவடிக்கை எடுக்கும் போது உறுதியாக தெளிவாக எடுப்போம். அதுக்கு நிறைய நடவடிக்கைகளுடைய பழைய நடவடிக்கை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போதைக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதிக்கு ஒரு தொகுதி தலைவர் வேண்டும். இன்னொரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருத்தணி, திருவள்ளூர், ஆவடி, பூந்தமல்லி, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி ஆறு சட்டமன்ற தொகுதிகள். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மூன்று மாவட்ட தலைவர்கள், ஆறு சட்டமன்ற தலைவர்களை உருவாக்கினாலே, அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கம் செய்யப்பட்டாலே நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை நாம் எளிமையாக செய்ய முடியும். அதை நாம் செய்தால் நிச்சயம் சாதிக்க முடியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பேஸ்புக் வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அகரம் என்கிற பகுதியில நாடார் சமுதாயத்தை சேர்ந்த இரும்பு வியாபாரி ஒருத்தர் அண்ணா அப்படின்னா திட்டுறாரு. பாத்தீங்களா? பார்த்தாலும் கை தூக்கி பார்ப்போம்.
பஞ்சாயத்து போர்டு தலைவர்
அதாவது
ஃபார்வர்ட் பண்ணது இது நாளைக்கு
அதாவது மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஊராட்சி தலைவர் அவரு ஒரு பொருளை கடனா கேட்டாரு, கைவிட்டா கேட்டாரு, அதை கொடுக்கலங்கிற காரணத்திற்காக ஊர் விட்டு ஊர் பிழைக்க வந்தீங்க, உடனே அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், இந்த பகுதி இருக்க முடியுமான்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையை அசிங்க அசிங்கமா பேசினார். அது சமூக வலைதளங்களில் வந்தது. வியாபாரி சங்கங்கள் அதற்காக சட்டப்படி நடவடிக்கை முயற்சி செய்தார்கள். நாடார் சமுதாயத்தின் சார்பாக நான் கூட சென்றிருந்து டிசி அலுவலகத்தில் இருந்து கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம், நான்கு நாள் அதிகமாயிடுச்சு, சாயந்தரம் மூணு மணியிலிருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறரை மணி நேரம் டிசி அலுவலகத்தில் இருந்து அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு என்னன்னா அவர் வந்து மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதி கொடுத்தார். அதுக்கு காரணம் திமுகவுடைய தலைமையினுடைய அழுத்தத்தின் காரணமாக எஃப்ஐஆர் போட்டா ஆளுங்கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிற அடிப்படையில டிசி அவர்கள் தொடர்ந்து நாலு முறை ஐந்து முறை உட்கார்ந்து பேசி அதை சமாதானப்படுத்தும் வகையில் செயல்பட்டார்கள். அது நமக்கு உண்மையாகவே மிகப்பெரிய வெற்றி தான். அது நாடார் சமுதாயத்தினுடைய வெற்றி மட்டும் கிடையாது, வியாபாரி அமைப்புகளுக்கும் அந்த வெற்றி வந்து இப்படி நிறைய இருக்கு. இப்ப தென் மாவட்டங்களை பாத்தீங்கன்னா ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு முன்பு பாஸ்கரன் ஊர் பக்கத்துல சுடலை கண்ணு
ரீசெண்டாக பார்த்தது.
கூட்டாம்புளியில்.
கூட்டாம்புளி, அவர் ஊர் பக்கத்து ஊர் கூட்டாம்புளிங்கிற ஊர்ல சுடலை கண்ணு என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அது பத்திரிகையை செய்தியாக வருகின்றது.
அது பெரிய
அந்த ஊர் பேரை படிச்ச உடனே ஒரு நாடாரா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில யாராவது தொடர்பு கொண்டிருக்கலாம், இல்ல அந்த ஊரை ஊர்ல தொடர்பு கேட்டுதான் தெரிஞ்சிருக்கும். ஆனா யாருமே அதை பத்தி எதுவும் பேசல, எல்லாமே கடந்து போயாச்சு. யாருமே அதை பத்தி எதுவுமே பேசல, எல்லாம் கடந்து போச்சு. பேஸ்புக் வாட்ஸ்அப்ல எனக்கு கூட செய்தி அனுப்பியிருக்கேன், நான் கூட அதை பார்த்துட்டு ஏதாவது சுடலை கட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டேன். பேப்பர்ல தினமலர்ல செய்தி வந்தது, அதில் படித்தேன். ஆனா நாடார் என்றது தெரியாது. அதற்கப்புறம் நாடார் என்று தெரிந்த உடனே ஒரு கண்டன பதிவு பண்ணி தான் நம்மளால போட முடிஞ்சது. இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் நாடார்களை படுகொலை செய்வது தொடர்ந்து வாடிக்கையாக வருகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. நாம் அதை செய்ய வேண்டும்.
நாடார் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக, சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் வளர்ச்சிக்காக செயல்படும். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். முதல் கட்டமாக சென்னையில ஆறு பாராளுமன்ற தொகுதி இருக்கின்றது. வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அப்படி வந்து ஏழு இருக்கு. ஸ்ரீபெரும்புதூர் ஏழு இருக்கு. அப்ப ஏழுங்கும் போது ஒரு ஒரு தொகுதி வந்து ஏழு நாடாளுமன்ற தொகுதி, நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. முதல் கட்டமாக நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கும் தொகுதி தலைவர்களை நாம் உருவாக்குவோம். அதே மாதிரி மாநகர் மாவட்ட தலைவர் போட்டு சென்னை சென்னை புறநகர் மூணு மாநகர் இருக்கு. சென்னை எடுத்துட்டீங்கன்னா இருநூறு வார்டு இருக்கு. சென்னை மாநகர தலைவராக பொறுப்பேற்பவர் ஒரு வார்டுக்கு ஒருவரை உருவாக்க வேண்டும். இருநூறு நாடார்களை சென்னையில் காவல் நிலையம் சென்று வர அளவுக்கு உருவாக்கினாலே நம்மளால் நிச்சயம் சாதனை படைக்க முடியும்.
வழக்கறிஞர் இதை கவனிங்க. கவுன்சிலர்
நாடார் அரசியலில் சென்னையில இப்ப கிடையாது. நம்ம வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறோம். ஆவடி தொகுதியில் இருந்திருக்கோம், ஆனந்தூர் தொகுதியில் இருந்திருக்கோம், டி நகர் தொகுதியில் இருந்திருக்கோம், மயிலாப்பூர் தொகுதியில் இருந்திருக்கோம், ஆயிரம் தொகுதியில் இருந்திருக்கோம், ஆர்கே நகர் தொகுதியில் இருந்திருக்கோம். இப்படி சட்டமன்ற உறுப்பினராக நமது முன்னோர்கள் செயல்ப செயல்பட்டு பல்வேறு சாதனை செய்திருக்கிறார்கள். வடசென்னையில எம்பியாக இருந்திருக்கின்றோம். ஆனா இன்றைக்கு நம்மளுடைய நிலைமை மிகவும் மோசமான ஒரு சூழலில் இருக்கிறது. திமுக அரசு நாடார் அமைச்சர் ஒருவரை பதவி நீக்கம் செய்தார்கள். எதுக்காக செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி எந்த காரணமும் சொல்லல. ஆனால் அதற்கு எதிர்வினையாக ஒரு நாடார் கூட ஒரு எதிர்ப்பு கூட, சிறு எதிர்ப்பு கூட தெரிவிக்கவில்லை.
நாடகம் நல்லது பண்ணிருக்காரு.
இல்ல, அவரு நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அவர் நாடார் தானே, நம்ம சொந்தக்காரர் தானே. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இதே வேற ஒரு சமுதாயத்துல அந்த மாதிரி ஒரு நிலை இருந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடந்திருக்கும், அரசுக்கு நெருக்கடி கொடுத்திருப்பார்கள். ஆவடி தொகுதியுடைய நாசர் அவர்களை நீக்கம் செய்யும் போது முஸ்லீம் அமைப்புகள் மிக அளவில் குரல் கொடுத்ததன் காரணமாக அவர் மீண்டும் அமைச்சராகப்பட்டிருக்கிறார். ஆனால் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை பதவி நீக்கம் செய்ததற்கு ஒரு சிறு எதிர்ப்பு கூட கிடையாது. அமைச்சரும் நம்மளோட அந்த அளவுக்கு தான் தொடர்பு இருக்காரு. நாமளும் அந்த நாடார்கள் ஒருவர் அவர் ஒன்றுமே செய்யல. இதுதான் இன்றைய அரசியல் நிலைமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாடார் சமுதாயத்திற்கு வந்து ஒரு முக்கியமான ஆண்டாக, அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்று நாம் நம்புவோம்.
கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டியாக இருக்கும். தமிழகத்திலே நான்கு முனை போட்டி நடக்கக்கூடிய சமயத்தில் எல்லாம் நாடார்கள் இருபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று வருகின்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும். அதன் மூலம் நம் சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று கிடைக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்து சொல்லி நமது செயற்குழு கூட்டத்தை நிறைவு செய்வோம். உண்மையாலுமே ஆறு மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு வச்சிருந்து சமுதாய நம்ம சங்கத்தினுடைய முக்கியமான நிர்வாகிகள் சில பேர் லேட்டாக வந்த காரணத்தினால் அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் லேட்டாகிறதுக்கு உண்மையாகவே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த முறை நமது மீட்டிங் நாலு ஒண்ணுனா நாலு ஒன்று தான், ஆறு ஒண்ணுனா ஆறு மணி. அதை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்ய அதாவது முதல்ல வந்து பஞ்சுவாலிட்டி, சின்சியாரிட்டி, ரெகுலாரிட்டி அப்படிங்கிற மூணு டி இருந்தாதான் சாதிக்க முடியும்.
அப்பதான் டீயும் கொடுப்பாங்க.
நம்மகிட்ட வந்து முதல்ல பஞ்சுவாலிட்டி இருக்கணும், சின்சியாரிட்டி இருக்கணும், ரெகுலாரிட்டி இருக்கணும். இந்த மூணு டி இருந்தால் எதையும் நம்மால் சாதிக்க முடியும். நாடார்களால் சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது. அதனால நாம் அனைவரும் நிச்சயமாக நேரத்தை கடைபிடிப்போம் என்று கூறி பேச வாய்ப்பளித்து நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி உரையாக நமது சங்கத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் யார் தெரியுங்களா? இளைஞரணி தலைவர் பாஸ்கர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.
வெளியிடணும்.
அவன் அதெல்லாம் இப்ப அடுத்த வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் டீ காபி கொடுத்து காலம் வெளியிட்டுருவோம். காலம் எங்க?
கொடுக்கலாமா?
முதல்ல நன்றி நன்றி உரை சொல்லு.
டீ கொடுக்கலாமா?
நன்றி உரை சொல்லு. ஏ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நன்றி உரை சொல்லு.
டீ கொடுத்துடலாம்ப்பா. டீ குடிங்க. நம்ம நம்ம
சரி, ரைட், ஓகே. வணக்கம் ராஜேஷ்.
வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.
ஏ, காலம் எடுத்து, காலம் மொத்தம் எடுத்துக்கோ, ஒரு இருபது காலம்.
நன்றி.